ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எந்த டாப்பிக்கை பற்றி பேசுகிறோம்னா, ஒரு மனசுக்கு கஷ்டமான ஒரு டாபிக் தான். ஏன்னா ஒரு நேஷனல் டெலிவிஷன், அதாவது விஜய் டிவி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறது, பிக் பாஸ் நிகழ்ச்சி. அதில் Gana vinoth வந்து பங்கேற்றிருக்காரு. அவர் ஒரு சமூகத்தை சார்ந்தவர் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு சமூகத்தை சார்ந்து ஒரு விஷயத்தை வந்து அவர் அந்த டாஸ்கில், அதாவது ஸ்கூல் லைஃப் டாஸ்கில் வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லை. ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரை பற்றி அந்த தலைவர் வழியில் நடக்க வேண்டும் தான் அவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. எதற்காக அது பீப் போட்டான்னு தெரியல. நார்மலாக ஒரு விஷயத்துக்கு எதுக்காக பீப் போடுவாங்க? ஒரு வன்முறை விதமாக தூண்டுறது, வன்முறை விஷயத்தை பேசுறது, அசிங்கமாக பேசுறது, இதுக்கு தான் ஒரு நிகழ்ச்சியில் பீப் போடுவாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய தலைவர் டாக்டர் அம்பேத்கரின் பெயரை சொல்லும்போது எதற்காக பீப் போட்டாங்கன்னு தெரில. நானும் ஒரு சமூகத்தை சார்ந்தவன் இல்லை, எந்த சமூகத்தை சார்ந்தவன் இல்லை, நான் ஒரு வேற்று சமூகத்தை சார்ந்தவன் தான். ஆனாலுமே டாக்டர் அம்பேத்கர் என்றவர் ஒரு மிகப்பெரிய தலைவர். அந்த தலைவரின் பெயரை குறிப்பிடும் பொழுது எதற்காக பீப் போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கு விஜய் டிவியும் எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்கல, பிக் பாஸ் நிகழ்ச்சி குழுவும் கொடுக்கல. இதற்கு இந்த வாரம் விஜய் டிவியில் நடக்க போகிற நிகழ்ச்சியில் விஜய் சேதுபதி இதுக்கு என்ன சொல்ல போறாரு, இந்த தப்பை வந்து அவர் சுட்டி காட்டுவாரா, அதுவும் தெரியல. ஏன்னா ஒரு மிகப்பெரிய தலைவர், ஒரு தலைவரை வந்து நம்ம புத்தகத்தில் படிச்சிருக்கோம், பாட நூல்களில் படிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்கள் பீப் போட்டீங்கன்னா அப்போ நாங்கள் படிக்கக்கூடாதா? வர சின்ன பிள்ளைகளுக்கு, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு என்ன தோணும்? ஓ, இவர் பேர் சொன்னால் பீப் போடணுமா, இவர் ஒரு வன்முறையாளரா அப்படின்னு தானே நீங்கள் சுட்டி காட்டுறீங்க. இது வந்து மிகப்பெரிய தவறு. அந்த வீடியோ என்னன்னு நீங்களே பாருங்க, உங்களுக்கே அது புரியும். காமிக்கிற பாருங்க.
வினோத் இல்ல? வினோத் சொல்லுங்க. வினோத்,
நீ கற்ற கல்வி உன் சமூகத்திற்கு பயன்படவில்லை என்றால் நீ சாவதே மேல் என்று கூறியிருக்கிறார். அதனால் நான் படித்து மக்களுக்கு என்னால் முடிஞ்சதை நான் செய்து கற்றுக் கொடுத்தேன்.
Good one, good one.
பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன தப்பான விஷயம் இருக்கு? இதை நீங்க தப்பான விஷயம் சொல்றீங்க. டாக்டர் அம்பேத்கர் பெயரை குறிப்பிடுவது ஏன் நான் இத்தனை வாட்டி இந்த பேர் சொல்லிட்டே இருக்கேன்னா, அவர் பேரை ஏன் நான் சொல்லக்கூடாது? நான் பாடநூலில் படிச்சிருக்கேங்க. நீங்க ஏன் அவர் ஒரு ஜாதியை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு அவருக்கு மேல ஒரு பட்டத்தை சூட்டுறீங்க? அவர் ஜாதி தலைவர் இல்லைங்க, அவர் ஒரு படித்த மேதை, சட்ட மேதை. அவரோட பேரை வந்து ஒரு ஜாதி பேரால ஏன் நீங்க வந்து குறிப்பிடுறீங்க? அப்படி குறிப்பிடாதீங்க. எல்லா மதத்துக்கும் அவர் சார்ந்தவர், எல்லா ஜாதி அவருக்கும் சார்ந்தவர், சமூக நீதி உள்ளவர், அவர் சட்ட மேதை. அவர் அவரோட சட்டத்தை தான் இப்போ எல்லாமே நம்ம பின்பற்றுறோம். அப்புறம் ஏன் அவர் ஒரு தனிப்பட்ட ஒரு ஜாதி மேல வந்து திணிக்கிறீங்க? அது அவர் எல்லாருக்கும் சொந்தமானவர். அது பீப் போட்டது மிகப்பெரிய தவறு. சரி, இன்னொரு விஷயம், விஜய் டிவி இதே விஷயத்துல திவாகர், அந்த பிசியோதெரபிஸ்ட் திவாகர், அவரை பற்றி எனக்கு ரொம்ப தெரியாது. அவர் எனக்கு பிடிக்கும் பிடிக்காது, அவரை பற்றி பேசுறதுக்கு விருப்பம் இல்லை, ஆனாலும் பேசுகிறேன். அவர் வந்து ஒரு விஷயத்துல சொல்லியிருப்பாரு, எச்ச சோறு சட்டி சோறு சாப்பிட்டு தான் கானா பாட வருவீங்க, கானாவே அப்படிதான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு சமூகத்தில் ஒரு பாடலை பாடுறாங்க, அந்த பாடலை அவர் வந்து ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசியிருக்காரு. இது வரைக்கும் அந்த வாய்ஸுக்கும் அவர் சொன்ன வார்த்தைக்கும் பீப் போடலை.
அந்த வார்த்தைக்கு இது வரைக்கும் பிக் பாஸ் பீப் போடல. எச்ச சோறு, எச்ச சோறு சாப்பிட்டு தான் கானா பாடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்துக்கு இது வரைக்கும் பிக் பாஸ் பீப் போட்டதே இல்லை. அது ஒரு வன்முறை தூண்டுற ஒரு விஷயம் இல்லையா? ஒரு சமூகத்தை வந்து கேவலப்படுத்துற விஷயம் இல்லையா? அப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சியும் விஜய் டிவியும் எந்த ஜாதியை சார்ந்து இந்த ஷோவை நடத்துது? அப்போ எல்லா மதத்தவரும் எல்லா ஜாதியை சார்ந்தவங்களும் அந்த டிவியை பார்க்க கூடாதா? இது ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய தப்பு. ஒருத்தரை ஒரு தர பட்சமாகவும் இன்னொருத்தர் இன்னொரு பட்சமாகவும் பார்க்கறது ரொம்ப ரொம்ப தப்பு. கானா வினோத் பேசும்போது ஒரு மிகப்பெரிய தலைவரை நீங்க வந்து பீப் போட்டது மிகப்பெரிய தவறு. அதே மாதிரி ஒரு சமூகத்தை கானாவை எச்ச சோறு சாப்பிட்டு தான் கானா வரும்னு சொல்றாருல, அவரை கண்டிக்காமையும் அந்த விஷயத்தை பீப் போடாமையும் நீங்க கண்டினியூஸா பேசுனீங்க, கண்டினியூஸா நிகழ்ச்சி நடத்துறீங்க. அதுவும் மிகப்பெரிய தவறு. இந்த ரெண்டு தவறும் வந்து பிக் பாஸ் நடத்துது. எனக்கு என்ன ஒரு டவுட்டாக இருக்குது, ஒரு ஜாதியை சார்ந்து தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியே நடக்குதோ, விஜய் டிவியே நடக்குதோன்னு எனக்கு ஒரு டவுட் வருது. இதுக்கு வந்து அவங்க சேனல் தான் வந்து வெளிப்படையான ஒரு தன்மையோட அறிக்கை விடணும், இல்லைன்னா ஒரு மன்னிப்பு கேட்கணும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும். இது ரொம்ப வந்து மனசு கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய தலைவரை அவரும் சரி, காந்தி சரி, காமராஜர் சரி, இவர்கள் எல்லாரும் எல்லாருக்கும் சமம். ஜாதியை சொல்லி அவர்களை பூசாதீங்க. அவருங்க இந்த ஜாதியை சேர்ந்தவங்க, அந்த ஜாதி தலைவர், எந்த ஜாதி தலைவர் பூசாதீங்க. அவர் ஒரு தலைவர்கள், நான் படித்த தலைவர்கள். நான் வேற ஜாதியா இருக்கலாம், எல்லாம் எல்லாம் என்னென்ன ஜாதியா இருக்கட்டும், என்னென்ன சமூகமும் இருக்கும், என்ன மதத்தையும் இருக்கட்டும், ஆனால் அவங்களை மதங்கள் ஜாதி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர்கள் தான் தலைவர்கள். அவரோட சட்டத்தை தான் நம்ம இப்பவும் பின்பற்றிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி டாக்டர் அம்பேத்கர் பேரை பீப் போட்டது மிகப்பெரிய தவறு. இதுக்கு மன்னிப்பு கேட்டே ஆகணும். அதுக்கு உங்களோட ஆதரவு தெரியுங்க. இதில் எதனா தப்பு இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஆதரவாகவும் இருந்தாலும் நான் சொன்னது கரெக்டுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Okay guys, bye.